சூர்யாவோட ரெட்ரோ அண்ட் சசிகுமாரோடைய Tourist Family ரெண்டு படங்களுக்கும் இன்னையிலிருந்து செகண்ட் வீக்கெண்டு ஸ்டார்ட் ஆகுது. முதல் வீக்கெண்டில் ரெட்ரோ நல்ல பர்ஃபார்மன்ஸாக பண்ணியிருந்தாலும் வீக் டேஸில் Tourist Family படம் தான் சூப்பரான பர்ஃபார்மன்ஸாக பண்ணுச்சு. ஸோ செகண்ட் வீக்கெண்டில் ரெண்டு படங்களுக்கும் எவ்வளோ ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க, ஆடியன்ஸுடைய ரெஸ்பான்ஸ் எதுக்கு அதிகமாக இருக்குன்னு விவரமாக பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு ரெட்ரோ படத்துக்கு 175 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 6 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. Tourist Family படத்துக்கு இன்னைக்கு 291 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 60 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இதுவே சனிக்கிழமையான அட்வான்ஸ் புக்கிங்கில் பார்த்தோம்னா ரெட்ரோ படத்துக்கு 193 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 3 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. Tourist Family படத்துக்கு 341 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 69 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஞாயிற்றுக்கிழமைக்கான அட்வான்ஸ் புக்கிங்கில் பார்த்தோம்னா ரெட்ரோ படத்துக்கு 193 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 2 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. Tourist Family படத்துக்கு 340 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 29 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஸோ சாலிடாக ரெட்ரோ பர்ஃபார்மன்ஸை Tourist Family ஈஸியாகவே பிரேக் பண்ணி போய்கிட்டு இருக்குங்க. ஷோ கவுண்ட்லையும் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்லையும் Tourist Family சூப்பரான பர்ஃபார்மன்ஸாக பண்ணிக்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் செகண்ட் வீக்கெண்டில் ரெட்ரோ படத்துக்கு 558 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 11 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. இதுவே Tourist Family படத்துக்கு 972 ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் 127 ஷோஸ் ஃபர்ஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஒரு பெரிய கலெக்ஷனாக Tourist Family படத்துக்கு செகண்ட் வீக்கெண்டில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபைனலாக இந்த ரெண்டு படங்களும் எவ்வளோ வசூலை ரீச் பண்ண போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.